நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு பேச்சாளர் ஒரு மேடையில் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அது சார்ந்த தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பிரபலமான பேச்சாளர் இருக்கார். ஒரு முறை கூட்டத்தில் பேசுறதுக்காக அவருக்கு அழைப்பு வருது. அவர் அந்த கூட்டத்துக்கு போயிட்டு பேச்சை தொடங்குறாரு. முதல்ல என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் ஒரு மிக சிறந்த நாட்கள் அப்படின்னு நான் என்னத்தை கருதுறேன் அப்படின்னு சொன்னால், இன்னொருவருடைய மனைவியுடன் கழித்த நாட்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே அதிர்ச்சி. என்னாச்சு இந்த ஆளுக்கு, ஒரு நல்ல மனுஷன் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாயிடுறாங்க அந்த கூட்டத்தில் இருந்த எல்லாருமே. உடனே அந்த பேச்சாளர் மீண்டும் தன்னுடைய பேச்சை தொடங்குறாரு. நான் சொன்ன அந்த இன்னொருத்தருடைய மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது என்னுடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அந்த கூட்டத்தில் இருந்த எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு, கரகோஷம், கைத்தட்டல் எல்லாமே பண்ணுறாங்க. இதை கேட்டு அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பார்வையாளர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நாமளும் இந்த மாதிரி வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய மனைவிக்கிட்ட இதை கூறி தன்னுடைய மனைவியை வியப்பில் ஆழ்த்தணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நினச்சிட்டு வீட்டுக்கு போகிறாரு. கூட்டம் முடியுது, வண்டி எடுக்கிறாரு, வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாரு. சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தன் மனைவி நோக்கி சொல்கிறாரு, என் வாழ்வில் ஒரு மிக சிறந்த நாள் அப்படின்னு நான் கருதுவது இன்னொருத்தருடைய மனைவி கூட கழித்த நாட்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்ன உடனே அவருக்கு ஒரு மயக்கம் வந்துடுது. மயக்க நிலைக்கு சென்று கீழே விழுந்துடுறாரு. கண் விழித்து பார்த்தபோது அவர் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு விசாரித்ததில் அவருடைய மனைவி அடித்த உருட்டுக்கட்டை தான் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஸோ மற்றவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களாகட்டும் செய்யக்கூடிய செயல்களாகட்டும் நமக்கு அதே மாதிரி நாம் செஞ்சால் அதே மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்றத நினைக்க முடியாது. சில நேரங்களில் செட் ஆகலாம், சில நேரங்களில் இந்த மாதிரி உருட்டுக்கிட்டால அடி கூட வாங்கலாம். அதனால் அடுத்தவங்க ஒன்று பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நாமும் யோசிக்காமல் ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தில் நாமளும் போய் சிக்கிக்குவோம். ஒரு சொல்ல சொல்கிறதுக்கு முன்னாடி, ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடி பல முறை யோசனை பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக அது நல்ல விதத்தில் முடியும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.